ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
கொஞ்ச நாள் ஆக ஆக தான் தெரியுது அவங்க வீட்டுல அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த பொண்ணை பிடிக்கல அப்படின்னு. இந்த பொண்ணு வேலைக்கு வாங்கிட்டு வர போயிட்டு வாங்கிட்டு வர சம்பளத்தை அப்படியே வந்து கொடுக்க சொல்றாங்க. இல்ல இந்த வீட்டுக்கு லோன் வாங்கி தான் நாங்க கட்டினோம், அந்த லோன் எல்லாம் அடைக்கணும், இனிமே இது உன் வீடு தானே, அதனால நீ உன் நகையெல்லாம் கொண்டு வந்து கொடு, அதை வந்து அடகு வச்சு நம்ம இந்த கடனை கட்டி முடிச்சுட்டா கொஞ்சம் நிம்மதி ஆயிடும் அப்படின்னு அவங்க மாமியார் சொல்றாங்க. வந்த புதுசுலயே ரெண்டு இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம்னு வாங்கியிருக்காங்க. அப்ப திரும்பவும் உடனே ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள நகையை வச்சு வீட்டு லோன் அடைக்கலாங்கிறாங்க. சோ ஏதோ சரியில்லை இங்க. ஆன் பண்ணினா ஆன் பண்ணி அம்மா இந்த மாதிரி என்ன வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு எடுக்க அந்த ரெண்டு வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியே அவங்க மாமியார் பாஞ்சு புடிங்கி அந்த போனை எடுத்துடுறாங்க. ஏய் நான் கொடுத்தவனே வாங்கிட்டேலடி கையில அப்படின்னா நீ ஒரு பிராஸ்டியூட், நான் ஒரு பிராஸ்டியூட்டோட வாழ விரும்பல. எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறது, காதலிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க.
வாழ்ந்து காட்டுறது.
கடற்கரையில நாலு காதல் கிடைக்கும், மகாபலிபுரத்துல நாலு காதல் கிடைக்கும். நான் சொல்றேனே.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். வழக்கு எண்ணில் ஒவ்வொரு வாரமும் வழக்கறிஞர் சாந்தகுமாரி மேம் அவங்க நடத்தின வழக்குகள் பத்தி நம்மள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு வழக்கு பத்தி தான் பேச போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு யார் மேடம், ஆனா பெண்ணா?
ஆஹ் போன முறை ஆணை பத்தி பேசணும்னு நான் நினைக்கிறேன், மூர்த்தியை பத்தி பேசணுமா?
ஆமா மேடம்.
இந்த தடவை மெர்லின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய பத்தி பேசுவோம், ஒரு பொண்ணை பத்தி பேசுவோம்.
Okay okay madam.
எனக்கு எல்லாரும் குழந்தைகள் தான், அதனால குழந்தைன்னு வருது. ஆஹ் மெர்லினை பத்தி நம்ம பேசுவோம். ஆஹ் மெர்லின் வந்து பேர்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க ஒரு கிறிஸ்டியன்.
கிறிஸ்தவ.
அந்த தம்பி வந்து hindu.
ஓகே. ஓ
ரெண்டு பேருக்குள்ளேயும் காதல் ஏற்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில பெற்றோர்கள்கிட்ட சொல்றாங்க. ஆஹ் அதனால அவங்க ஹிந்துஸா இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, என் பையனுக்கு இவ்வளவு நாள் கழிச்சு என்னோட ஒரே பையன், அவனுக்கு கல்யாணம் பண்ணும்போது hindu முறைப்படி பண்ணி தாலி கட்டி ஐயா இதெல்லாம் அவங்க கேட்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய பேரண்ட்ஸ் என்ன கேட்பாங்க, நாங்க வந்து சர்ச்சில் வந்து வெட்டிங்கை வைக்கணும், எங்களுடைய ப்ரீஸ்ட் எல்லாம் வந்து அவங்க அதெல்லாம் முன்னாடி இருந்து நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னு. அதனால என்ன பண்ணினாங்க, காலையில வந்து hindu முறைப்படி கல்யாணம் பண்ணினாங்க ஒரு இடத்துல.
ம் ஓ
அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு அன்னைக்கு சாயங்காலமே சர்ச்சில் வந்து ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு வந்து சர்ச்சில் எப்பவுமே வெட்டிங்ஸ் வைப்பாங்க, அதுல வந்து கல்யாணம் பண்ணினாங்க.
ம்
ஸோ ரெண்டு முறைப்படியும் கல்யாணம், பெற்றோர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து நின்று நடத்தின கல்யாணம். ரொம்ப சந்தோஷமா தான் ரெண்டு பேருக்கும் இருந்திருக்கும், ஏன்னா அவங்க காதலர்கள். பட் இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தம்பிக்கு வேலை கிடையாது.
ம்
மெர்லினுக்கு நல்ல வேலை இருந்தாலும் அந்த பையனை பிடிச்சு போய் அவ கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
ஓகே. ம் ம்
சரி, உன் இஷ்டத்துக்கு நாங்க செஞ்சு வைக்கிறோம், ஆனா அவங்க பேரண்ட்ஸை நாங்க பார்க்கணும் பேசணும் அப்படிங்கிறாங்க. சரின்னு இந்த பொன் பார்க்கிற வைபவம் மாதிரியே இருக்கும். ரெண்டு ஃபேமிலியும் கலந்து ஆலோசிக்கிற ஒரு விஷயம் வருது.
ம்
அது மாப்பிள்ளை வீட்டுல நடக்குது.
ம்
அப்படி கேட்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க அம்மா கேட்குறாங்க, அம்மா பொண்ணுக்கு எத்தனை நகை போடுவீங்க, நீங்க என்னென்ன செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அப்பா உடனடியாக சொல்லிடுவாங்க, எங்க பொண்ணுக்கு என்ன செய்யணுமோ அது நாங்க செய்வோம், பட் நீங்க டிமாண்ட் பண்றதா இருந்தா இந்த கல்யாணமே எங்களுக்கு வேண்டான்னு தோணுது.
சரி. ஓ.
பொண்ணு உடனே பதறி போயிட்டு, அப்பா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா அப்படின்னு. நிச்சயமாவேம்மா நாங்க வரதட்சணை கேட்குற வீட்டுக்கு பொண்ணை வந்து நாங்க கொடுக்கறதாக்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த தம்பி இந்த பொண்ணு மேல காதலியா தான் காதலோட தானே இருக்காங்க. அவர் சொல்றாரு, அம்மா பேசாம இரேம்மா, அவங்க நல்லா செய்வாங்கம்மா, நீ ஏம்மா கவலைப்படுற. ஸோ அதுக்கப்புறம் தான் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அப்பா ஐம்பது பவுனுக்கு நகை போடுறாரு. மாப்பிள்ளைக்கு ஒரு அஞ்சரை பவுன்ல கழுத்துல ஒரு செயினும், நீ உனக்கும் வரும் ஹரி, ரொம்ப க கவலைப்படாத.
ம் நான் ஊன் தான் மேடம் சொன்னேன், வேற எதுவும் சொல்லலையே.
ஆமா இல்லை, அந்த ஒரு ஒரு சோகத்தை பார்த்தேன். அதான் ஒரு செயின், ஒரு பிரேஸ்லெட்டு இதெல்லாம் வாங்கி அவங்க அந்த பையனுக்கும் போடுறாங்க.
சோகம்லாம் இல்லை மேடம். ம் ம்
ஸோ ஒட்டு மொத்தமாக ஐம்பத்தி அஞ்சரை சவரன் நகை வந்து அந்த வீடு வந்து சேருது. அப்புறம் இருக்கட்டும்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபாயை கையில் கொடுத்துறாரு மாப்பிள்ளை கிட்ட. நார்மலாக அது உங்களுக்கு என்ன தொகைன்னு தெரியும், அதனால அப்படி கொடுத்துட்றாங்க.
ம்
கொடுத்துட்டு தான் கல்யாணம் நடக்குது. ரெண்டு பக்கமும் கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு காதல் தம்பதிகள் வந்து அழகாக சந்தோஷமா எல்லா இடத்துக்கும் போகிறாங்க வராங்க. அது இனிஷியல் ஸ்டேஜஸ் எல்லாமே ஹாப்பியாக தான் இருக்குது. பட்டு கொஞ்ச நாள் ஆக ஆக தான் தெரியுது அவங்க வீட்டில் அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த பொண்ணை பிடிக்கல அப்படின்னு. வந்து நீ கிச்சனுக்குள்ளே வராத அப்படின்னு. முதல்ல சாப்பாடு செய்யும்போது அவள் வந்து நான் கட் பண்ணி தரட்டுமா, ஏதாவது செய்யட்டுமா அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நீ கிச்சனுக்குள்ளே வராது. அந்த அம்மா சாப்பாடும் போட மாட்டேங்குது. அப்புறம் இவளுக்கு ஏதாவது வேணும் கேட்டால் நானாவது போய் செஞ்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்டால், அப்படியெல்லாம் யாரையும் விட முடியாது, நீ பாட்டுக்கு அங்கே உட்காரு, நான் உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் பேயிங் கெஸ்ட்டாக ஒரு பெண் வந்து தங்கியிருக்காங்க.
ஓகே.
அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அவளுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அந்த பொண்ணு ஒரு செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்து படித்து நல்ல வேலைக்கு போய் கை நெய்ய நிறைய சம்பாதிக்கிற பொண்ணு. அப்படியே இருந்தால் கூட மாமனார் வந்து பழங்கஞ்சி கொடுத்தா, மாமியார் பழங்கஞ்சி கொடுத்தா கூட அதை குடிக்கலாம். அதை விட்டுட்டு ஏன் இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க, நம்மளையும் கிச்சனுக்குள்ளே விடமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இந்த இந்த இனிஷியல் பீரியட்லேயே பார்த்தா அம்மா, மகன், மாமனார் மூணு பேருமே மாற்றி மாற்றி அது அந்த செலவுக்கு வேணும், இந்த செலவுக்கு வேணும், பதினஞ்சாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
என்ன பண்ணுறதுன்னு இவளுக்கு தெரியலை. ஆனாலும் நம்ம வீடு இந்த இதுதான் நம்ம வாழப்போகிற வீடு, அவங்க கேட்குறாங்க, ஏதோ இருக்கும் போல இருக்கு சிரமம், நம்ம கொடுத்துடலான்னு அதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போகுது. அப்புறம் அந்த அம்மா பேசும்போது எங்கே உன் நகையெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்குறாங்க.
ஓ.
அப்போ இந்த பொண்ணு வந்து நகையெல்லாம் பேங்க்ல தாம்மா வச்சிருக்கிறேன், எல்லாமே லாக்கர்ல, பேங்க்லன்னா லாக்கர்ல வச்சிருக்கேன் அப்படின்னு. இல்லை இந்த வீட்டுக்கு லோன் வாங்கி தான் நாங்கள் கட்டினோம், அந்த லோனெல்லாம் அடைக்கணும், இனிமே இது உன் வீடு தானே, அதனால நீ உன் நகையெல்லாம் கொண்டு வந்து கொடு, அதை வந்து அடகு வச்சு நம்ம இந்த கடனை கட்டி முடிச்சுட்டா கொஞ்சம் நிம்மதி ஆயிடும் அப்படின்னு அவங்க மாமியார் சொல்றாங்க. இவர் சொன்னார், அப்படி நான் உடனடியாக முடிக்க முடியாது, எந்த முடிவும் என்னால் எடுக்க முடியாது, நான் முதல்ல என் பேரண்ட்ஸ் கிட்ட கேட்கணும், அவங்க தான் சிறுக சிறுக நான் பிறந்த நாள்ல இருந்து சேர்த்து வச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பது பவுனா கொடுத்துருக்காங்க, அதனால நான் அவங்க கிட்ட கேட்கணும்னு அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றா. சொன்னது இந்த அவங்க அப்பா சொல்றாரு, அந்த வேலையே வச்சுக்காத அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்புறம் திரும்ப அவரே கூப்பிடுறாரு, என்னம்மா நீங்க ஏதோ என் மக கிட்ட கேட்டீங்களாமே நகையெல்லாம் கொடுக்க சொல்லி, எதுக்குமா நகை, என்ன விஷயம்? நான் முதல்லயே சொல்லிட்டேன், இந்த நகை பணத்தை வச்சு பேசுறதா இருந்தா நாம வந்து கல்யாணமே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு இப்ப என்ன தேவைன்னு சொல்லுங்க, மாசம் மாசம் கட்டுறது பார்க்கலாம், அதை விட்டுட்டு நீங்க ஒட்டு மொத்தமா கடனை கட்டுறதுக்கு உடனடியா நான் நகையை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இல்ல எங்களுக்கு அவசரமா கட்டணும், ஒரு ரெண்டு மூணு இன்ஸ்டால்மெண்ட் நின்று போச்சு, அதனால எங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் உடனடியா வேணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது.
ம்.
நான்லாம் அதெல்லாம் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப அழகா ஒரு நடிப்பு போடுது அந்த அம்மா. ஸோ அந்த ஆக்டிங் கொடுத்த உடனே அவங்க அப்பா என்ன பண்றாரு, அப்ப கூட நான் நகையை உங்ககிட்ட கொடுக்க மாட்டேம்மா, நாங்க வந்து நீங்க கூட வாங்க அப்படின்னு சொல்லி டிஎன்எஸ்சி பேங்க்ல கூட்டிட்டு போய் அந்த நகையை இவங்களே வச்சு பொண்ணு பேர்லயே வச்சு அதுல க வாங்கி பிளட்ஜ் பண்ண நகைக்கான பணத்தை வாங்கி அந்த வீட்டு அம்மாட்ட கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
இதுக்கு அப்புறமாவது நம்ம குழந்தை வந்து பிரச்சனை இல்லாம இருக்கட்டுமே, அந்த பொண்ணு நிம்மதியா இருக்கட்டுமேன்னு தேங்க்ஸ்பா தேங்க்ஸ்பான்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஏன்னா அவங்க கிட்ட பணம் இல்லாம இல்லை, கொடுக்க முடியும், தாராளமாக கொடுக்க முடியும். ஆனா இதுவே ஒரு தொழில் மாதிரி வச்சுட்டு வந்த புதுசுலயே ரெண்டு இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம்னு வாங்கியிருக்காங்க. அப்ப திரும்பவும் உடனே ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள நகையை வச்சு வீட்டு லோன் அடைக்கலாங்கிறாங்க. ஸோ ஏதோ சரியில்லை இங்க, அவங்க எல்லாம் பணத்துக்கு பின்னாடி அலையிறாங்கன்னு அவங்க அப்பா அம்மாக்கு பட்டுருச்சு. அதனாலதான் அவ நகை தானே அவளுத வச்சு நம்ம கொடுப்போம். இது ஒண்ணு இல்லை அவங்க கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க வைக்கும் போது அதுல பேரா எழுதிருக்கு நகையில மெர்லினோட நகை இல்ல மெர்லின் வீட்டோ அம்மாவுடைய அந்த மாமியாரோட நகைன்னு ஏதாவது எழுதியிருக்குமா தெரியாது நமக்கு.
ம்.
அப்புறம் அந்த எடுக்கிறதோ மீட்கிறதோ அது ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனால வேண்டான்னு சொல்லிதான் நகையை வந்து பொண்ணு பேர்லயே வச்சு பணத்தை எடுத்து இன்கேஸ் அவங்க பணம் கட்டலைன்னா கூட இவங்க பணம் கட்டி திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பண்றாங்க.
ம்.
அதுல இருந்தே அந்த அம்மாவுக்கு இந்த பொண்ணு மேல ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருது. என்ன இப்படி பண்ற, நம்ம கேட்ட உடனே கொடுத்துருக்க வேண்டாமா, டேய் நீ ஏமாந்துட்டடா, இதே நம்ம இந்த கம்யூனிட்டியில பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோ, எங்க hindu கம்யூனிட்டியில நம்ம வந்து க பொண்ணு எடுத்திருந்தோம்னா அவங்க வேணுங்கிறத நமக்கு கொடுத்துருப்பாங்கப்பா, நம்ம கையில பேசி நம்ம வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம கேட்டோட கொடுக்கலையே.
ஸோ இந்த பையனுக்குமே ஆரம்ப காலத்தினுடைய அந்த ஈர்ப்பு குறைஞ்சிருது. நம்ம ஆளுக பழைய பழமொழி தான் அந்த முப்பது நாள் அறுபது நாள் சொல்லுவாங்களே, அது ஏதோ ஒரு கணக்கு.
மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள்.
அது மாதிரி அது முடிஞ்ச உடனேயே அவனுமே ஸ்லோலி வந்து நீ ஏன் வந்து இது மாதிரி பண்ற அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் குறை சொல்ல ஆரம்பிக்கிறான். தென் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த பொண்ணு வேலைக்கு வாங்கிட்டு வர போயிட்டு வாங்கிட்டு வர சம்பளத்தை அப்படியே வந்து கொடுக்க சொல்றாங்க. இவ வந்து என்ன தேவையோ அதை நான் வீட்டுக்கு செய்யறேன். இப்ப வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கணும், அவசர செலவுகள், இது எல்லாமே நானே வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் நினைக்கிறான்.
ம். ம்.
இது வந்து அவங்க அப்பாவுடைய ஐடியா தான், தப்பு கிடையாது. வீட்டுல கஷ்டம் இருந்தா நான் செய்யணும், அதுக்கு என்ன பணமோ நான் வந்து செலவு செய்யறேன். ஆனா பணமா கொடுக்கறதுங்கிறது வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க போல. அதனால அவன் செய்யறான். நீ வந்து அந்த மீதி சேலரியை என் கையில தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான்.
ம்.
இப்போ இவன் என்ன சொல்றான், உனக்கு அவ்வளவுதானே, முதல்லயே வருத்தங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, உனக்கு பணம் செலவுக்கு வேணும் அவ்வளவுதானே, நான் உனக்கு கொடுக்குறேன், இந்த என்னுடைய ஏடிஎம் கார்டு கொடுக்குறேன், யோசிச்சு அளவு பண்ணி அளவு அளவு பார்த்து செலவு பண்ண அப்படின்னு சொல்லி அவ சொல்லி கொடுத்துட்றா. அப்புறம் அவன் பாட்டுக்கு ஸ்வைப் பண்ணிட்டே இருக்கிறான்.
ம்.
தேவையற்ற ஆஹ் செலவுகள் எல்லாம் நடக்குது.
நிறைய செலவுகள்.
இது வந்து அவங்க வீட்டுல சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது. ஏன்னா அவங்க வீட்டுல எல்லாமே கட்டுப்பாடா ஒழுங்கா வளர்ந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு என்ன தேவைன்னு சேர்த்து வச்சு அந்த பொண்ணுக்கு தனியா வீடு வாங்குறதுக்காக அவங்க அப்பா அம்மா பார்த்து இந்த மாதிரி எல்லாம் நடக்கிற வீடாச்சா.
ம்.
ஸோ இவங்களுடைய கல்ச்சர் வந்து டோட்டலா டிஃப்ரெண்ட். யாரு, மெர்லின் வீட்டு கல்ச்சர். இவங்க வந்து பணம் முறிக்கிற ஃபேமிலியாவே இருக்கிறத பாக்குறாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஆஹ் அவங்க அம்மா வந்து உனக்கு குழந்தையே பிறக்கல அதனால என்ன.
ம்.
அப்ப இவ சொல்றா, அம்மா குழந்தை பிறக்கிறது வேண்டாங்கிறது நாங்க ரெண்டு பேரும் தீர்மானிக்கிற ஒரு விஷயம், படிச்ச பொண்ணு, அதனால அவ சொல்றா நாங்க தீர்மானிக்கிற விஷயம், இப்பதானே லைஃப்ல செட்டில் ஆக ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் கொஞ்சம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மாறி நம்ம குடும்பம் எல்லாருமா சந்தோஷமா இருக்கும்போது நம்ம வந்து குழந்தைய பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறமா அவன் என்ன பண்றான் அப்படின்னா, நீ குழந்தை பெத்துக்க மாட்டேன்னா நீ வந்து என்ன உன் அழகை பாதுகாத்துக்கணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறான். ஏய், what nonsense you are talking, என்ன அர்த்தம் இல்லாம பேசுற நீ?
அவங்க தான் அப்படி பேசுறாங்க, படிச்சவர் இவரும் இப்படி.
ஆனா நீயும் படிச்சிருக்க தானே, நீ உனக்கு வேலை கிடைக்கலன்னா நம்ம பார்க்கலாம், நான் எங்க அப்பா கிட்டயும் சொல்லியிருக்கேன் ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், உன ஆஹ் வேலையும் வாங்கி தந்துடலாம், ஒன்றும் கவலைப்படாத, உன் செலவுக்கு வேணும்னா நான் ஏடிஎம் கார்டும் கொடுத்துருக்குறேன், கொஞ்சம் செட்டில் ஆன பிறகு நம்ம குழந்தைய பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான்.
ஓ, இது வரைக்கும் அவர் வேலைக்கே போலையா? ஓ my God. ம். ம்.
இவ வந்து ஒரு ஐடி கம்பெனியில வேலை பார்க்குறான்.
ம்.
அவ போனாக்கான ஈவினிங்ல கூட அவ வேலையை முடிச்சுட்டு தான் வர முடியும். அப்போ வந்து ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு வந்த உடனேயே அவங்க மாமியார் பார், உன் பொண்டாட்டி எங்கேயோ சுத்திட்டு வரா பார், எல்லாரும் ஆபீஸ் போறாங்க, பத்து மணிக்கு போயிட்டு அஞ்சு, எல்லாரும் வந்துட முடியுமா பத்து மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு? ஒரு டீச்சர் ஜாபா இருந்தா அந்த மாதிரி போனாங்க வந்தாங்கன்னு சொன்னான். இப்ப நாங்கெல்லாம் வழக்கறிஞர்கள், நாங்க வந்து வக்கீல்கள்ங்கிற முறையில கோர்ட்டுக்கு போனா நாலு மணிக்கு வரலாம்னு நினைச்சா வரலாமா?
கேஸ் இருந்தா நம்ம வர முடியாது, ட்ரையல் நடத்தினா வர முடியாது. ஜட்ஜஸே உட்கார்ந்து ஆறரை ஏழரை எல்லாம் நடத்தும் போது நாங்க அதை விட்டுட்டு வர முடியாது. அதுக்காக நம்ம வீட்டுக்கு லேட்டா வந்த உடனே ஒரு தப்பான வார்த்தை சொன்னா நம்ம ஏத்துப்போமா? இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பையனுக்கும் அவ மேல ஒரு ஒரு சின்ன வெறுப்பு வர ஆரம்பிக்குது.
வெறுப்பு.
இவங்க ஒரு பக்கம் பாய்சன் துவுறாங்க, இவனுக்கு இன்னும் வேலை கிடைக்கல. இந்த சூழ்நிலையில தான் பிரச்சனை என்ன ஆகுது, இவளுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாம ஒரு நாள் படுத்துடுறா. அந்த ஒரு நாலஞ்சு நாள் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கும் போது இந்த மாமியார்காரி இந்த பையனுடைய பேரை சொல்லி, டேய் இங்க வாடா வாடான்னு கூப்பிட்டுருக்காங்க அவங்க வீட்டுல. அப்ப அந்த பையன் அங்க இல்ல. யாரு, மெர்லினோட ஹஸ்பண்ட் அங்க இல்ல.
ஓ.
இவ என்ன சொல்லியிருக்கா, மேல ரூமை விட்டு மெல்ல எந்திரிச்சு வந்து, அத்தை அவர் வந்து முன்னாடி ஏதோ கார் வாஷ் பண்றேன்னு நின்றுட்டு இருக்கிற அத்தை, நீங்க அங்க சொல்லுங்கன்னு. நேரா அந்த அம்மா முன்னாடி போச்சு. ஏண்டா நான் கேட்டா உன் பொண்டாட்டி பதில் கூட ப- சொல்ல மாட்டேங்கிறா, நான் போன பிறகு திரும்பி படுத்துக்கிறா, என்ன நினைச்சிட்டு இருக்கேன். உடனே அவன் கார் கழுவிட்டு இருந்த ஈரத்துணி கையோட மேல வந்து இவளை போட்டு அடிக்கிறதுக்கு வந்துடுறான்.
ஓ.
வார்த்தை ரொம்ப அப்யூசிவ் லாங்குவேஜ் வந்து ரொம்ப ரொம்ப மனசு இந்த பொண்ணுக்கு நொந்து போயிடுது. அப்புறம் உடனே அவங்க அப்பாவுக்கு கூப்பிடுறதுக்கு, அம்மாவுக்கு கூப்பிடுறதுக்காக போனை எடுத்து ஆன் பண்ண போறான். ஆன் பண்ணினா ஆன் பண்ணி அம்மா இந்த மாதிரி என்ன வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு எடுக்க அந்த ரெண்டு வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியே அவங்க மாமியார் பாஞ்சு புடிங்கி அந்த போனை எடுத்துடுறாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கு வந்து கத்துற சத்தம், அதான் ஒரு கமோஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல பிரச்சனை இருந்தா அந்த போன்ல அந்த சத்தங்கள் எல்லாம் தெரியும்ல, அது கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு பயம் வந்துடுது. பயம் வந்துட்டு அந்த மாமியார் கட் பண்ணிடுறாங்க போனை. இந்த அம்மா திரும்ப போன் பண்றாங்க.
ம்.
அவங்க வீட்டுல இருந்து ஏதோ பொண்ணுக்கு பிரச்சனை அப்படின்னு திரும்ப அந்த அம்மா கட் பண்றாங்க. நாலு தடவை கட் பண்ணுன உடனேயே அந்த அம்மா வண்டி எடுத்துட்டு காரை எடுத்துட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு தகவல் சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கு. ஸோ இவ வந்து இவங்க வந்து தன் பொண்ணை கூட்டிட்டு அடிக்கிற வேலையெல்லாம் வச்சா நடக்கிறது வேறன்னு மாமனார் வந்து சொல்லிட்டு நேரா வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. கூட்டிட்டு வந்த போது இந்த பையன், நீங்க கூட்டிட்டு போக வேண்டாம், நான் கொண்டு வந்து விடுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றான்.
ம்.
இவளுக்கு சரி அப்ப கூட பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்ட் நம்ம மேல அன்பு வச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பையன் அந்த கார்ல கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு காரை அங்கேயே விட்டுட்டு போயிடுறான். அவங்க வீட்லயே விட்டுட்டு போயிடுறான். ஏன் இங்க வீட்டை இங்க விட்டுட்டு போறீங்க அப்படின்னு கேட்ட போது, இருக்கட்டும் இங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க இங்கேயே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு திரும்பி ஒரு முறை முறைச்சிட்டு அந்த பையன் போயிடுறான். அடுத்த நாள் காலையில போலீஸ்காரவங்க வராங்க.
ம்.
என்னன்னு கேட்டா, நீங்க காரை திருடிட்டு வந்துட்டீங்களா, உங்க மாப்பிள்ளை வந்து உங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன பண்றது, ஸ்டேஷனுக்கு போ. அப்ப இந்த அம்மா வந்து கால் பண்ணிருக்காங்க, தெரியுதுல்ல, ஒரு நாலஞ்சு கால் அப்ப பண்ணுனது, இந்த பொண்ணு கால் பண்ணி கட்டானது, இதையெல்லாம் அங்க சொல்றாங்க, இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சொன்னதுக்கு அப்புறம் புரிஞ்சுட்டு போலீஸ்காரங்க, ஏ என்னப்பா என்ன நடந்ததுன்னு கேட்டா, எப்படியும் வார்த்தையில வந்துடும் தானே, நீ தானே கொண்டு வந்து விட்டுருக்குற அப்படின்னு சொல்லி வந்த உடனே இதோட மரியாதையா எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போங்க, இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு கொண்டு வந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு போட்டு, ஏமா குழந்தைகளை வாழ விடலாம் இல்லம்மா அப்படின்னு அந்த அம்மாவையும் ஒரு திட்டு திட்டிட்டு அந்த மாமியார்காரியும் வந்துடுறாங்க.
வந்துரும் வந்துரும் வந்துரும்.
இப்போ அவன் காரை எடுத்துட்டு அவன் போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணை பார்க்கவே வர்றதில்லை. இந்த பொண்ணுக்கோ காதலிச்சு கல்யாணம் பண்ணவன். ஒரு பக்கம் என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, பேசாம வந்து நாங்க சொல்ற பையனை கட்டியிருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா, அவன் யாருன்னே தெரியாம என்னத்தை காதல் மண்ணாங்கட்டி சொல்லுவாங்களா இல்லையா?
கண்டிப்பா சொல்லுவாங்க.
இது ஒரு பக்கம் அவளுக்கு உறுத்துது, அவன் மேல இருக்கக்கூடிய அன்பு அவளை அந்த பக்கமா இழுக்குது.
இழுக்குது.
என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போதான் என்னை பாக்குறதுக்கு அந்த பொண்ணு வர வந்த உடனே நான் அவங்க அப்பா அம்மாவை கேட்டா இல்லைங்க வேண்டாங்க இதோட முடிச்சிருன்னு சொல்லிட்டாங்க. நான் எப்பவுமே அப்பா அம்மா மட்டும் சொல்றதை கேட்டுக்கிட்டு பண்ண முடியாது. ஏன்னா யார் கிளையண்ட் நமக்கு?
அந்த பொண்ணு தான்.
அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணுடைய மன விருப்பத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
அந்த பொண்ணுகிட்ட உட்காந்து பேசினேன். அந்த பொண்ணு சொன்னா, I want to live with that man.
ம்.
அவன் நல்லவன் தான் மேடம், நான் மூன்றரை வருஷமா காதலிச்சிருந்திருக்கேன், அப்பெல்லாம் அவன் ரொம்ப அனுசரணையா தான் இருந்திருக்கான், அவங்க வீட்டினுடைய ப்ரெஷரால் தான் அப்படி மாடினா மாறினா அப்படின்னு சொல்லி திரும்ப அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு, உங்க பொண்ணு வாழணும்னு நினைக்கிறாங்க, அதனால தலையெழுத்து மேடம், என்ன பண்றாலோ பண்ணிட்டு போட்டு மேடம், நம்ம சொன்னா கேட்க மாட்டா அப்படின்னு.
ஓகே.
சரின்னு நான் அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோடவே சேர்ந்து வாழ்றதுக்கு அந்த பொண்ணுக்காக நாங்க மனு போட்டோம். மனு போட்டு கேஸ் நடக்கும் போதே அவன் என்ன பண்றான், அவன் ஒரு கேஸை போடுறான்.
ஓ.
என்னென்ன, இந்த பொண்ணு ஒழுக்கம் தவறினவ, ராத்திரியில லேட்டா வருவா
அடக்கடவுளே. ம்.
அப்படின்னு சொல்லி போடுறான். அப்படி போட்ட உடனேயே நாங்க பதில் கொடுத்துதான் ஆகணும். நான் சொல்றேன் அந்த பொண்ணுகிட்ட, ஏம்மா உங்க அப்பா அம்மா சொன்னதுதான் உண்மையா இருக்கும் போல இருக்கு, நீ அவ்வளவு சொன்னியே, நீ அவ்வளவு காதலிச்ச பையன் இந்த மாதிரிலாம் எழுத முடியுமா சொல்லு அப்படின்னு. இல்ல மேடம், அது கூட அவங்க அப்பா அம்மா தான் சொல்லியிருப்பாங்க, ஆனா நான் வந்து அவனுக்கு டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன் மேடம். ஸோ இந்த கேஸ் ஏறத்தாழ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கேஸ் நடக்குது.
ம்.
நடக்கிற சமயத்துல அவன் அடிக்கடி வந்து இவ கூட பேசுவான், இவனும் அவளும் போய் ஒரு மரத்தடியில நின்று பேசுவாங்க.
ஓ.
இப்போ நம்ம அதெல்லாம் தடுக்க முடியாது sir. It's a relationship, matrimonial relationship between a husband and wife. அதுக்குள்ள போய் நம்ம பேசக்கூடாது. அப்புறம் அந்த படிக்கட்டுல நின்று பேசுவாங்க, ஒரு கார்னர்ல நின்று ரெண்டு பேரும் அவ கையை பிடிச்சி கெஞ்சிட்டு இருப்பான், இவன் பேசுவான், ரெண்டு பேரும் ஜூஸ் கடையில நின்று ஜூஸ் குடிப்பாங்க. எப்படியும் எல்லாமே பார்வைக்கு வந்துடும். அப்ப அப்படி இருக்கும்போது அவன் ஏலகிரி போலாங்கிறான், ஏற்காடு போலாங்கிறான், அங்க போலாம்.
ஓ, கோர்ட்டுக்கு வந்து இந்த
கோர்ட்டுக்கு ரெண்டு பேருக்கும் ரெண்டு கேஸ் இருக்கு. இவ என்ன நினைக்கிறா உடனே, சே அவன் ஆசையா கூப்பிடுறான், இப்ப போனா பழையபடிக்கு அதே காதலோட என்னோட வந்துருவான் அப்படின்னு அவன் நினைக்கிறான்.
ம்.
அப்புறம் இந்த மாதிரி அவங்க அப்பா அம்மாட்ட எதுவுமே சொல்லாம செய்ய மாட்டான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு போய் அவங்க அப்பா அம்மாட்ட கேட்டிருக்கா, இந்த மாதிரி அவர் ரெண்டு நாளோ நாலு நாளோ நம்ம இங்க போகலான்னு சொல்லியிருக்காரு, நாங்க வந்து ஏலகிரி போயிட்டு வரோம் ரெண்டு நாளைக்கு, நாலு நாளைக்கு நாங்க ஏற்காடு போறதா இருக்கோம், அப்பா நான் உங்ககிட்ட சொல்லாம போக விரும்பலப்பா, கொஞ்சம் மாற்றம் வந்திருக்குப்பா அவர்கிட்ட அப்படின்னு.
ம்.
அவங்க அப்பா சொன்னாரு, எங்கேயாவது போகணும்னா அவனுக்கு பொண்டாட்டி வேணும்னா இங்க வந்து வாழ சொல், இல்ல நீ அவங்க வீட்டுல போய் வாழணும்.
ஓ.
அதை விட்டு நீ நாலு நாள் நீ ஹோட்டலுக்கு போனேன்னா நாளைக்கு அதை வச்சே ஒருவேளை ஏதாவது குழந்தை உருவாயிருந்தா என்ன சொல்லுவாங்க, புரியுதா? தப்பாலாம் பழி வந்துடும், நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிடுறாரு. இந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா மேல அவ்வளவு ஒரு காண்டு, அவ்வளவு ஒரு கோபம் வருது. என்னடா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா ஒரு நிமிஷம் ஒரு தகப்பனுடைய பார்வையில இருந்து பாருங்க.
அது சரிதானே, இத்தனை பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம்
ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் அவளை கூட்டிட்டே போகல, யாருக்கு குழந்தை பிறந்ததோன்னு ஒரு கேவலமான வார்த்தை சொல்லிட்டா, ஒரு குழந்தையினுடைய பிறப்பை இழிவு பண்ணினா அந்த குடும்பத்துக்கு அது எவ்வளவு பெரிய அவமானம், அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய அவமானம்.
வடுவா மாறிடும்.
அதனால இவர் வேண்டான்ட்டார். அப்புறம் இதெல்லாம் வரலன்னு சொன்ன உடனே அவனுக்கு கொஞ்சம் தலைக்கு பித்தம் ஏறிடுச்சு. ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு அவன் கூப்பிடுறான், நீ ஆபீஸ்க்கு வா அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டாக்கா, ஆஹ் அங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது சரி காஃபி சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறான். பார்த்துட்டு அவன் கையில ஒரு லட்சம், அப்பா நான் அந்த பையனுக்கு வேலை கிடைச்சிருக்கு, இப்ப அந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க சரியா, வேலை கிடைச்சிருக்கு அந்த ஆஃபீஸ்க்கு தான்.
ஓ,
இவ ஒரே சந்தோஷமா போறா, வேலையும் கிடைச்சிருச்சு, இனிமே பிரச்சனை இருக்காதுன்னு. அவன் உள்ள போனவன், இந்த ஒரு லட்சம் ரூபாய் எப்படி உங்க அப்பன் கொடுத்தான்ல, அதனால அதை கொடுத்துட்டு ஒன்னொன்னு ஏங்க அதெல்லாம் கொடுக்குறீங்க, ஏய் நான் கொடுத்தவனே வாங்கிட்டேலடி கையில அப்படின்னா நீ ஒரு ப்ராஸ்டியூட்டு, நான் ஒரு ப்ராஸ்டியூட்டோட வாழ விரும்பல.
திரும்பி என்ன மரத்துல ஏறிட்டாரு. ம் ம்
அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டான். ஏய் என்னப்பா சொல்ற நீ, என்ன வார்த்தையெல்லாம் பேசுற, நான் கேட்டேன் நான் உங்ககிட்ட பணத்தை திருப்பி கொடுன்னு, நீ தானே கொடுத்த, நீ கொடுத்ததுனால தானே நான் கையில வாங்கினேன், எனக்கு வேணும்னு நான் அன்னைக்கு இருந்தே சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு.
என்ன ஒரு இடி இறங்குன மாதிரியான ஒரு வார்த்தை, நமக்கே இப்படி இருக்கு.
அவளுக்கு அது தாங்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப இவன் வந்து சத்தம் போட்டு சுத்தி ஆளுகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க எல்லாம் ஏதோ ரெண்டு பேருக்கு நடுவுல தகராறுன்னு, இவ என்னோட தகராறு செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மடமடன்னு ஸ்டேர்ஸ்ல கீழே இறங்கி வந்து அந்த காரு, அவனுடைய கார் எடுத்துட்டு போக வரான். இவ பின்னாடியே ஓடி வரான். ஓடி வந்து அவன் காரை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரண்ட் சீட்ல கதவை திறந்து உட்காந்துக்கிறான். இவன் என்ன பண்றான், ஹை ஸ்பீட்ல, உங்களுக்கு தெரியும் இப்ப சோழிங்கநல்லூர்லயே ஓட்டிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்பீட் லிமிட் இருக்கு, அதெல்லாம் தாண்டி ஃபாஸ்டா இடிக்கிற மாதிரி, அதாவது மனசுல ஒரு பயம் வர்ற மாதிரியான ஒரு டிரைவிங் அது. அதுக்கு அந்த சமயத்துலதான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆபீஸ்ல இருந்து வரும்போது அவ பிரதரை கூப்பிட்டுருக்கான். இவ்வளவு அவசரத்துலயும் பிரதருக்கு எஸ்ஓஎஸ் கால் இருக்கு, எஸ்ஓஎஸ்ன்னு போட்டு அனுப்பியிருக்கான். அவன் உடனே அந்த பொண்ணுக்கு கூப்பிடுறான். அப்ப எங்க போயிட்டு இருக்க அப்படின்னா, இந்த மாதிரி அங்கிருந்து கிளம்புனாரு, இப்படி ஸ்பீடா போயிட்டு இருக்காருன்னு. அவன் அந்த போனை புடுங்க பாக்குறான். அப்ப உடனே என்ன பண்ணான் அவளுடைய பிரதரு, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டான். போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த கார் நம்பர் சொல்லி இவங்க அங்க இருக்காங்க, எங்க போறாங்கன்னு. ஸோ அந்த கார் வந்து சோழிங்கநல்லூர்ந்து எங்க எல்லாமே சுத்தி கத கடைசியில சிந்தாதிரிப்பேட்டை வரும்போது போலீஸ் வந்து நிறுத்திடுறாங்க வண்டியை.
ஓகே,
அப்படியே அந்த பொண்ணை அந்த இடத்துல தான் காப்பாத்துறாரு. அந்த பொண்ணை அப்பதான் கூப்பிடுறாங்க. இந்த பொண்ணு அப்பம் கூட என்ன நினைக்கிறா, எதுக்கு நீ போய் போலீஸ்க்கெல்லாம் சொன்ன, நான் ஏதாவது உனக்கு தகவல் தெரிஞ்சிருக்கட்டும்னு தானே நான் சொன்னேன் அப்படிங்கிறார். அதெல்லாம் கிடையாது, நீ இறங்கு முதல்ல கீழே. அதுக்குள்ளே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்துட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் இந்த சிந்தாதிரிப்பேட் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிற நேரத்துக்குள்ளார என்டையர் family வந்துட்டாங்க. இப்போ அந்த பையன் மாட்டிட்டு நிற்கிறான். சாதாரணமாக டிராஃபிக் ரூல்ஸ் வயலேஷன்ல இருந்து கேசஸ் நிறைய இருக்கு. நீ போய் ஏதாவது ஒன்று பண்ணிடலாங்கிற எண்ணத்தோடு கொண்டு வந்தா அவளை மர்டர் பண்றதுக்குன்னு கொண்டு வரலான்னு கொடுக்கறதுக்கு ரொம்ப நான் நேரம் ஆகாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அவங்க அப்பா சொல்லிட்டார், இனி ஒரு தடவை இந்த விஷயம் நடந்ததுன்னா உன்னை காப்பாத்துற கூட நாங்கள் யாரும் வரமாட்டோம், இன்னைக்கு சொல்றதுதான் கடைசி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா தான் மெல்ல மெல்ல அந்த நகையெல்லாம் வந்து அவன் எடுத்து கொடுத்து ரெண்டு பேரையும் மீடியேஷனுக்கு அனுப்பி ரெண்டு பேரும் பேசி, அதாவது ஒரு லெவலுக்கு மேல பொண்ணுக்கும் ஏதாவது ஒரு நூல் இழை அருந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா திரும்ப அந்த பொண்ணு வந்து போக மாட்டான். ஸோ இனஃப்னு அவங்கெல்லாம் சொல்லவும் தானும் மனசை கொஞ்சம் தேத்திட்டு நாங்களும் எல்லாம் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணினோம், மீடியேஷன்லேயும் சொன்னாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து இது வந்து hindu திருமண சட்டத்தில் ரெஜிஸ்டர் பண்ணலை பண்ணலை இது வந்து இந்தியன் டிவோர்ஸ் ஆக்ட்னு முன்ன சொல்லுவாங்க, அது மாதிரி தி டிவோர்ஸ் ஆக்ட்னு அதுக்கு பேர்.
வர்றேன் பண்ணல. ஓகே. ம்.
அதில் தான் போட்டு தான் இவ முப்பத்தி ரெண்டாவது செக்ஷனில் சேர்ந்து வாழணும்னு போட்டிருந்தான். அவன் அதில் டென் டென் அப்படிங்கிற ஒரு இதில் போட்டு க்ரூயல்ட்டின்னு டைவர்ஸ் போட்டிருந்தான். ஸோ அதே சட்டத்தின் அடிப்படையில் டென் கேபிட்டல் ஏ அப்படிங்கிற ஒரு சட்ட பிரிவின் அடிப்படையில் இரு எப்படி நம்ம தேர்ட்டீன் பியில் போடுறது மியூச்சுவல் கன்சென்ட்னு சொல்கிறோம்ல, அந்த முறையிலேயே இந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செஞ்சோம். அவனும் கொடுக்க வேண்டியதெல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டியதெல்லாம் அவன் கொடுத்தான். எந்த பணமும் வாங்காமலே அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு விவாகரத்து செஞ்சுட்டாங்க. மெர்லின் இப்ப நல்லா தான் இருப்பான்னு நான் நிஜமாவே நம்புறேன். ஆனா எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறது, காதலிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க.
வாழ்ந்து காட்டுறது.
கடற்கரையில நாலு காதல் கிடைக்கும், மகாபலிபுரத்துல நாலு காதல் கிடைக்கும். நான் சொல்றேனே, எவ்வளவு விஷயம் இல்ல. மால்ல பாருங்க, காதலுங்கிறது வெறும்னே இப்படி அந்த இனக்கவர்ச்சியில வர்ற விஷயங்களுக்காக அடிமைப்பட்டு போயிடவே கூடாது. ஆணுக்கும் சரி அது பொண்ணுக்கும் சரி, அதைத்தான் நான் சொல்ல விரும்புறேன். ஆனா அதை தாண்டி நின்று காதலிச்சு வாழ்க்கை நடத்தும் போது நிறைய விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணணும், விட்டு கொடுக்கணும். அது எப்பவுமே என்ன நினைக்கிறாங்க, பொண்ணு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லாம ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ்கிற பொழுதுதான் அந்த காதல் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் மதம் மாதிரி செய்கிற பொழுது நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
ஆனா இது மதம் மாறினதுனால மட்டும் வந்த பிரச்சனையா இந்த கல்யாணத்தை என்னால சொல்ல முடியல. இது வந்து பொருளாதார ரீதியாக ஒரு பெண்ணை சுரண்டுகிற அந்த ஒரு மனப்பான்மை உள்ள குடும்பத்துல கால் வச்சதுனால அந்த பொண்ணுக்கு மெர்லினுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்துச்சு.
ஒரு மனப்பான்மை உள்ளவங்க. ம்.
அதனால காதலிக்கிறவர்கள் காதலுக்காக தியாகம் செய்யவும் இருக்கலாம். ஆனா எந்த காரணத்தை கொண்டும் தங்களுடைய சுயமரியாதையை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நான் பெண்களுக்கும் சொல்ல விரும்புறேன்.
விட்டு கொடுத்துடக்கூடாது.
காதல்கள் வெற்றி பெறணும். ஏன்னா காதல் கல்யாணம்லாம் நிறைய நடக்கிற பொழுதுதான் அது நீடித்திருந்தா தானே அதுக்கு வெற்றி.
ஆமா மேடம்.
அப்படி நீடித்து வெற்றி பெற்றால் உண்மையிலேயே இந்த நாட்டுல வந்து வரதட்சணை கொடுமையெல்லாம் ஒழியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நோக்கி நாம பயணிப்போம் அப்படின்னு சொல்றேன். வணக்கம்.
நன்றி மேடம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.